நான் கணிச்சு போட்டிட திரும்ப திரும்ப கூடாது என்னோட வேற தான் முடிவு எடுக்க நான் அவரோட போறேன் என்னை சின்னமனூர்ல கேட்டாங்க என்னை மதுரூர்ல கேட்டாங்க என்னை மயிலாடுதுல கேட்டாங்கன்னு நான் கோவை சார் இல்லாம பேசுவாங்கல்ல அப்படி பேசிட்டு இருக்க இல்ல என்னோட சேர்ந்த நாடு மக்களும் நல்லா இருக்குன்னு நினைச்சா நீங்க வாங்க அது யாரா இருந்தாலும் இந்த காலத்துல நவநாயக பெண்களே பேசாதீங்க ஆரம்பிச்சிட்டாங்க பேசாதீங்க பெண் பெண்கள் குடிக்க ஆரம்பிக்கும் குடிக்க வச்சிட்டிங்க குடிக்க வச்சிட்டிங்க தம்பி மது குடிப்பது வாக்குக்கு காசு வாங்குவது இதெல்லாம் ஒரு ஒரு கலாச்சாரம் ஆக்கிட்டீங்க எல்லாரும் செய்யும்போது தவறு இல்லைன்னு ஆயிருக்கும் இது என் மீனவனுக்கும் என் தமிழ் குடியலுக்கு அடிக்கப்பட்ட மொட்டை இல்ல இந்திய நாட்டை ஆளுகிற ஆட்சியாளர்களுக்கு அடிக்கப்பட்ட மொட்டை குறிப்பாக மோடி மோடிக்கு அடிக்கப்பட்டது ஐயா ஸ்டாலின் அடிக்கப்பட்டது மொட்டை வச்சுக்கிறீங்க தனிச்சு நின்று திமுக ஆட்சி அமைக்குமா நான் கேட்கறது பார்த்து கூட்டணி அப்புறம் எதுக்கு இதுக்கு சேர்க்கிறேன் எதுக்கு சேர்க்கிறேன் பத்தொன்பது கட்சியை சேர்த்துக்கிட்டு நீ வந்து நான் தனித்த பெரும்பான்மை என்ன பெரும்பான்மை என்னை மாதிரி தனிச்சு நின்று நீ வென்று ஆட்சி அமைச்சுக்க போ நீ அப்படி திமுற நான் எப்படி உனக்கு பங்கு கொடுக்க முடியும்னா வாடா வீராங்க தனியா நின்று ஜெயிச்சிரு ஒரு ஓட்டுனால ஏன் ஓட்டு மொத்த ஓட்டு ஏன் ஓட்டு நான் ஜெயிச்சிருங்க நான் எதுக்கு உனக்கு பங்கு கொடுக்கணும் இதுக்கு முன்னாடி மோடி கொடுத்தாரா ஆட்சியை தாங்கி தாங்கி பிடிக்கணும் தோலை வச்ச எங்களுக்கு பங்கு தர மாட்டேன் அப்படி பெரிய வீரன்னா தானிச்சு நின்று ஜெயிச்சுட்டு போ இப்ப நீங்க ஆட்சியில பங்கு அதிகாரத்துல பங்கு தர முடியாதுன்னு நீங்க மத்திய அமைச்சரவையில பங்கு ஆட்சியில பங்கேற்றா இல்லையா கேள்விக்கு பதில் அரவிந்த் கெஜ்ரிவாலத்துக்கு உள்ள போட்டு சித்திர பண்ணீங்களா அதே கருத்தை நான் வலியுறுத்தினேன் ஆமா அதான் நீ ஒன்றும் கிடையாது எல்லா மோடி காசு தான் இப்போ என்ன நடவடிக்கை எடுத்து உள்ள போடுங்க அது எங்களுக்கு என்ன அவமானம் இருக்குது எங்களுக்கு என்ன அவமானம் இருக்குது இந்த நாட்டை ஆளுகிற தலைவர் தலைவர் பெருமக்களுக்கு அடிக்கப்பட்ட மொட்டை இந்திய நாட்டுக்கு அடிக்கப்பட்ட மொட்டையை தான் எத்தனை ஆண்டுகளாக இந்த சேட்டை இலங்கை பண்ண உங்கள் கையாலதன இவ்வளோ பெரிய நாடு நீங்கள் வளாறு வல்லாதிக்கிறோம் பேச்சில் வந்து உனக்கு என்ன இருக்குது உனக்கு நாட்டு மக்களை பற்றி எவ்வளோ இருக்கா என் உயிரை பற்றி உணவு பற்றி எவ்வளோ உனக்கு மதம் இருந்தால் போதும் சாதி இருந்தால் போதும் சாதி இருந்தால் எல்லை தாண்டி வர்றாங்கிறது தானே உங்கள் பிரச்சனை கேரளா மீனவன் எல்லை தாண்டி வர்றானா இல்லையா யாராவது மறுக்க முடியுமா இல்லையா அப்போ எல்லை தாண்டி வர்றவன் மீனவங்கிறது ஒன்றும் பிரச்சனை இல்லை தமிழனுங்கிறது தான் ஒன்றும் பிரச்சனை அதை கேட்க எனக்கு அதிகாரம் நாதி இல்லை இந்த அதிகாரம் ஏதாவது பேசுதா முப்பத்தொம்பது பாராளுமன்ற உறுப்பினர் இப்போ நாற்பது பாராளுமன்ற உறுப்பினர் என்ன செய்யறீங்க நீங்கள் என்ன செய்யறீங்க சொல்லுங்க முதலீடை கொண்டு இங்கே செத்து விடுகிறான் மொட்டை அடிக்கிறான் படகு பிரச்சனை ஏழை விடுறான் சொந்த குடிகளை கடலுக்குள்ளே கடலுக்குள்ளே மீன் பிடிக்க உரிமை எனக்கு இருக்காய் எண்ணூற்றி ஐம்பது மீனவனுக்கு மேலே இங்கே கொண்டு கொண்டுருக்கான் அதுக்கு என்ன நடவடிக்கை எடுக்குது பிரதமர் கண்டிப்பாரா வெளியுறவுத்துறை அமைச்சர் கண்டிப்பாரா பாதுகாப்புத்துறை அமைச்சர் கண்டிப்பாரா இது என் மீனவனுக்கு என் தமிழ் குடிகளுக்கு அடிக்கப்பட்ட மொட்டை இல்லை இந்திய நாட்டை ஆளுகிற ஆட்சியாளர்களுக்கு கடிக்கப்பட்ட மட்டும் குறிப்பா ஐயா மோடி கடிக்கப்பட்டது ஐயா ஸ்டாலின் கடிக்கப்பட்ட மூட்டை வச்சுக்கிடுங்க அதில் எங்களுக்கு ஒன்று அவமானம் உள்ள நான் தனிப்பெரும்பான்மையோட ஆட்சி அமைக்கிற கட்சி வந்து கூட்டணி ஆட்சியில் எப்படி சார் பொறுவழோம் அப்போ திருமண கோரிக்கை வந்து நியாயம் சொதுங்கன்னு நீங்க நினைக்கிறீங்களா தனி பெரும்பான்மையோட தனிச்சு நின்று திமுக ஆட்சி அமைக்குமா நான் கேட்கறதுக்கு பார்த்தீங்கன்னா கூட்டணி அப்புறம் எதுக்கு எதுக்கு கேட்குற எதுக்கு கேட்குற பத்தொன்போது கட்சியை சேர்த்துக்கிட்டு நீ நான் தனித்த பெரும்பான்மைனா என்ன பெரும்பான்மை என்னை மாதிரி தனிச்சு நில்லு நீ வென்று ஆட்சி அமைச்சிக்க போ

கூட்டணி வச்சுங்க அதிகாரத்தில் பங்கு வைக்கீங்க அப்ப இங்க கூட்டணி நீ அப்படி திம்முறா நான் எப்படி உனக்கு பங்கு கொடுக்க முடியும்னா வாடா வீராங்க தனியா நின்னு ஜெயிச்சிரு யாரு கேட்க போறா ஒரு ஓட்டுனால ஏன் ஓட்டு மொத்த ஓட்டம் ஏன் ஓட்டு நான் ஜெயிச்சிருக்கேன் நான் எதுக்கு உனக்கு பங்கு கொடுக்கணும் இதுக்கு முன்னாடி மோடி கொடுத்தாரா ரெண்டு முறை வென்றிருக்காரு அதிக பெரும்பான் கூட கொடுத்தாரா இப்ப கொடுக்க வேண்டிய காரணம் என்ன சந்திரபாபு நாயுடு நிதிஷ்குமார் இல்லாம ஆட்சி நடத்த முடியாது அப்புறம் ஆட்சியை தாங்கி பிடிக்கணும் தோலை வச்ச எங்களுக்கு பங்கு மாட்டேன் அப்படி பெரிய வீரன்னா தானிச்சென்னு ஜெயிச்சுட்டு இருப்போம் கேளுங்க திமுக இல்ல அதிமுக சொல்ல சொல்லுங்க அதெல்லாம் எப்படி தனிச்செல்லிவால் ராஜினாமா எப்படி அது அவர் அவர் முடிவை நான் எப்படி கருத்து சொல்ல முடியாது நானாக இருந்தால் இருந்து போராடுவேன் அவர் எதுக்கு முடிவெடுத்தாருன்னு அவர் விளக்கம் சொல்லணும் அதாவது நீங்கள் பார்க்குறீங்க பழி வாங்கப்படுற அதானி ஒன்றும் கிடையாது அதானி பேரில் முதலீடு முழுக்க மோடி தான் செய்கிறாருன்னு அவர் சட்ட சட்டத்தில் பேசுகிறதுக்கு தான் அந்த வழக்கு சிறை எல்லாருக்கும் தெரியும் உங்களுக்கு தெரியாது நானும் சொல்லலை இந்த தகவலை அவருடைய நண்பர் தான் தமிழாக்கத்துறையினுடைய தலைவர் அவர் எல்லா விவரங்களையும் இதாண்டா நடக்குதுன்னு நண்பனு கொடுத்துட்டாரு அவர் எடுத்து பேசிட்டார்

ராஜாஜி பெருந்தலைவர் காமராஜர் பத்தோச்சலா பேரறிஞர் அண்ணா இந்த வரிசையில எல்லாம் மது உலக அமல்படுத்தப்பட்டு இருந்துச்சா இல்லையா இல்லாத மாநிலமா இருந்துச்சா இல்லையா ஐயா நீங்க நல்லா சொல்லணும் சாத்தியப்பட்டு இருந்துச்சு இல்ல யாரு தொடங்க பெருமகன் ஐயா கருணாநிதி இது சாத்தியமானு எப்படி கேக்குறீங்க கொரோனா நேரத்துல மூடி போட்டிருந்தா அது எப்படி சாத்தியமாச்சு கொரோனா நேரத்தில் திடீர்னு மூணா என்ன திடீர்னு மூணியா என்ன ஆயிடுச்சு

அம்மாவை ஊழல் லஞ்சம் பெறான் யார் பெறலை அப்படி எல்லாருக்கும் பண்ணிக்கிட்டீங்க நான் நேர்மையற்றவனான பிறகு நாட்டை ஆளுகிற தலைமை நேர்மேற்றவனான பிறகு நாட்டு குடிகளையும் நேர்மையற்றவளை ஆக்க வேண்டிய தேவை வந்துடுது நானே சாராய வச்சு காய்ச்சி சாராய போது மக்களை குடிக்கிறது குற்றம்னா எப்படி சொல்லுவேன் நீங்களே சொல்லுங்கள் ஒரு செய்தியாளர் வந்து ஒரு தவறான கேள்வியோ ஒரு தர கேள்வி கேட்டா திரு சி சிசிமானவர் வந்து ஆவேசப்படாமல் உள்நோக்கத்துறை அறவழியை கருத்து இருக்கு சமீப காலமா நீங்க வந்து பத்திரிகையாள சுத்திக்கிட்ட ஆவேசப்படல உணர்ச்சி பூர்வமான கருத்துக்கள் வழி பொதுவான கருத்து இருக்கு அதை பத்தி அபிப்பிராய் சார் கேள்விக்கு அந்த கேள்விக்கு பதிலமில்லைனாலும் உணர்ச்சி வசதி உணர்ச்சி இருக்கிறதுனாலதான் நான் அந்த வேலையை வச்சுக்கிறேன் என் புரிதன் உணர்ச்சி இல்லைன்னா எனக்கு ஏன் எனக்கு கோபம்ங்கிறது என் மண்ணின் மீது மக்களின் மீது இருக்க பேரன்புதான் என்னுடைய கோபம் உணர்ச்சி கோபம் இல்லைன்னா நான் கோடம்பக்கத்தில் பட எடுத்துக்கோன்ல நான் இந்த வேலையை சேர்ந்துக்க மாட்டேன்ல எத்தனை வழக்கு நூற்றி முப்பத்தெட்டு வழக்கு எல்லா நீதிமன்றத்திலும் எனக்கு வழக்கு இருக்கு இவ்வளவு பாபமா நான் எங்கள் கடை வச்சீட்டு கிடையாது தொழில் செய்ய முடியாது எல்லா பிரச்சனையும் நீங்க சுதந்திரமா ஒரு இடத்துல உட்கார முடியும் பேச முடியும் சும்மா இந்த இருந்து கிளம்பிட்டாரு இந்த இடத்துல எச்சு இந்த இடத்துல சாப்பிட்டாரு இது வரைக்கும் இப்போ நீங்க உங்க அம்மாட்ட பேச முடியும்ல நான் எங்க அம்மாட்ட பேசுனா பதிவு பண்ணுவான் எவ்வளவு நெருக்கடியில வாழ்றேன் ஏன் இந்த நெருக்கடி இந்த மண்ணின் மக்கள் இங்கிருக்க பேரணும் நீ மக்களுக்கான கேள்வி கேள்வி மக்களுக்கு சொல்லுங்க நீ நல்ல கேள்வி கேள்வி நீ உன்னுடைய அறிவை உட்கார்ந்து பதில் சொல்றதுனாலே நான் என்னமோ போய் மாதிரி கேள்வி கேட்கிறேன் நீங்க எல்லாம் அறிவாரி மாதிரி வச்சுக்க புரியுதா நான் திருப்பி கேள்வி கேட்டா நீங்களும் பதில் சொல்லணும் அது அதனால உணர்ச்சி குவியல் தான் கோபம் அந்த கோபம் என் மக்கள் மீதுக்கு பேரன் அதனாலதான் நாங்கள் பேரன்பும் பெருங்கோவம் கொண்ட இலத்திய மக்கள் வேற ஏதாவது வந்து விஜயோட போட்டிருக்காங்க நான் தனிச்சு போட்டியில திரும்ப திரும்ப கேட்கக்கூடாது என்னோட சேரனுங்கிறத வேற ஆளுங்க தான் முடிவு எடுக்கணுமே முடிய நான் வந்து இவரோட போறேன் அவரோட போறேன் என்னை சின்னமனூர்ல கேட்டாங்க என்னை மதுரூரில் கேட்டாங்க என்னை மயிலாடுதுல கேட்டாங்கன்னு நான் கோவை சேரலாமா பேசுவாங்கல்ல அப்படி பேசிக்க தயாராக இல்லை நான் பிரபாகரன் மகன் என்னுடைய பாதை தனி பயணம் தனி என்னுடைய இலக்கு தனி எனக்கு ஒரு கனவு இருக்கு என் முன்னோர்கள் தூக்கி சுமந்த கனவு என் நாட்டை எப்படி படைக்கணும் பூமியின் சொர்க்கமாக என் நாட்டை நான் படைக்கணும்னு ஆசைப்படுவேன் அதுக்கு வந்து இவரோட சேர்ந்தா பண்ணலாம் அவரோட சேர்ந்தா பண்ணலாம்லாம் நான் என்னோட சேர்ந்த நாடு மக்களும் நல்லா இருக்குன்னு நினைச்சா நீங்க வாங்க அது யாரா இருந்தாலும் இல்லைன்னா விடுங்க நான் இந்தவருங்க ஒரு தலைவனுக்கு முதல் தகுதி தன் மண்ணை மக்களை முழுமையா நம்பணும்னு நினைச்சிக்கிறேன் நான் என் மக்களை முழுமையா நம்ப